அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் என்ன சொல்கிறதுனே தெரில. ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறதெல்லாம் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரில. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கூட நினைப்பேன், எல்லாருமே வந்து நிறைய பேர் வீடியோலாம் அழுது அழுது போடுறாங்க. அப்படி அழுது அழுது போடுறாங்களே, நான் கூட சங்கடப்படுவேன், இப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினச்சி. அதுக்கெல்லாம் காரணம் அவங்க கிடையாது, உங்களை மாதிரினா எல்லாரும் மாதிரி கிடையாது. ஒரு சில பேருக்கு எல்லாம் இப்படி அவங்கள மன உளைச்சல் ஆக்குற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டு கேட்டு தான் அவங்கெல்லாம் இப்படி ரொம்ப ஆத்திரம் தாங்க முடியாமல் வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்ல வழி இல்லாமல் அதை வந்து வீடியோவாக எடுத்து போடுறாங்க. அதான் உண்மை. நானும் அப்படி இப்போ என்னையும் அந்த நிலைமைக்கு ஆளாக்கி கொண்டு வந்து வச்சுருக்கீங்க. நான் பாட்டே விதியை நினச்சிக்கிட்டு நான் மட்டும் ஏதோ செய்கிற வேலையே ஒரு வீடியோ எடுத்து நான் போட்டு கிடக்குறேன். நான் சோக பாட்டு போட்டால் ஒரு சில நல்ல உள்ளங்கள், அக்கா தங்கச்சியோட பிறந்தவங்க, நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்களாம், அம்மா ஏம்மா தங்கச்சி எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படுறீங்க, கவலைப்படுறீங்க, நடந்ததெல்லாம் விடுங்க, எல்லாம் நல்லதுக்கே நினச்சிக்கிங்க, நல்லா நல்ல பாட்டை போடுங்க, நல்லா இருங்க, ஏன் சந்தோஷமா இருங்க, ஏம்மா எப்போ பார்த்தாலும் சோக பாட்டாக போடுறீங்க அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறாங்க. ஒரு சில பேர்னா ஒரு சில பேரில் ஒருத்தர் மட்டும் என்னை என்ன பண்ணுறாருன்னா, நான் அப்படி ஒன்றும் விவசாய வேலை செஞ்சுக்கிட்டு நான் ஒன்றும் ரொமான்ஸ் பண்ணிவிட்டு இங்கே ஒன்றும் கட்டி பிடிச்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துட்டா பாட்டு போட்டுட்டு இருக்கிறேன் நான். அப்படி என்ன தான் நான் தப்பு பண்ணிட்டேன், அப்படி என்ன தான் நான் செஞ்சுவிட்டேன், இப்படி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க? கமெண்ட்னா அவர் ஒன்றும் என்னை திட்டலை, வேற ஒன்றும் தப்பாக அப்படி இப்படி பேசலை, நான் அதையும் சொல்லிக்கிறேன். அந்த கமெண்ட் பண்ண அண்ணாவுக்கு தான் சொல்கிறேன் மெயினாக. நான் அப்படி என்ன, நீங்களே இந்த வீடியோவை எதுக்கு நான் போடுறேன்னா, கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லோரும் நீங்கள் பார்க்கணும். அப்போ வந்து நான் இதில் நான் என்னோடய தப்பு என்னன்னு அப்போ தானே உங்களுக்கு என்னன்னு தெரியும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு பாட்டு நேத்தி போட்டிருந்தேன். நான் என்ன பாட்டு போட்டுட்டு நான் வந்து பில்லு அரிச்சிட்டு இருந்தேன்னா நேத்திக்கு, என் விதியை எழுதையில அந்த சாமி உறங்கியதே, அந்த பாட்டு தான் நான் வந்து பாடிட்டு அந்த பாட்டை போட்டு தான் பில்லு அரிச்சிட்டு அதுதான் நான் ரீல்ஸ் எடுத்து போட்டேன். இதில் என்ன தப்பு இருக்குது நீங்களே சொல்லுங்கள். அந்த பாட்டு பாட்டத்தில் என்ன தப்பு இருக்குது? அம்மா விவசாய வேலைக்கு இந்த பாட்டுக்கும் நீங்கள் வந்து உங்கள் லவ் ஃபீலிங் எல்லாம் இங்கே போடாதீங்க, விவசாய வேலை செய்கிறீங்க, உங்களுக்குன்னு நல்லா மரியாதை இருக்குது, அந்த மரியாதையை கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மரியாதை கெட்டு போகிற அளவுக்கு நான் அப்படி என்னதாங்க பண்ணிவிட்டேன்? நான் என்ன தான் பண்ணிட்டேன்? ஆடுனேனா பாடுனேனா என்ன பண்ணேன் நான்? ஆடுறது பாடுறதுலாம் நான் தப்புன்னு சொல்லலை, அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு, செய்கிறாங்க. எனக்கு அது தெரியல. எனக்கா சுட்டு போட்டாலும் ஆட்டம் வரவே வராது. நான் ஒரு வீடியோவில் கூட நம்ம மூஞ்சி எப்படி இருக்குன்னு கூட நம்ம வீடியோ எடுக்க போகிறோமே அப்படின்னு மூஞ்சி எப்படி இருக்குன்னு கண்ணாடி எடுத்து கூட நான் பார்த்துட்டு வந்ததில்லை. இந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு கூட இப்போ காலையிலேருந்து எனக்கு பயங்கர தலைவலி. என் தலை கூட எப்படி இருக்குன்னு தெரில, பரட்டையாட்டம் இருக்கும் தலை கூட. காலிலேருந்து பயங்கர தலைவலி, படுத்து தான் இருந்தேன், தைலம் தேய்ச்சிருந்தேன், அப்படியே ஏஞ்சி வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு கூட தெரில. என் புள்ள தான் வீடியோ எடுக்கிறான். இன்றைக்கி ஸ்கூலு லீவு, அதனால் அவனை கூப்பிட்டு வந்து எடுக்க சொல்கிறேன். ஒரு வீடியோ எடுக்க கூட ஆள் இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படி இந்த நஞ்சாங்குஞ்சானவளை பிடிச்சி வச்சுட்டு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இப்போ வந்து செல்லு வேறு நேற்று கீழே விழுந்து முன்னாடி உடஞ்சிச்சு. அந்த முன் கேமரா பக்கம் அப்படியே குறுக்க ரெண்டாக தெரியுது. குறுக்க இப்படி இப்படி ஃபுல்லாக கிளாஸ் உடஞ்சிச்சு. அதனால ஃப்ரண்ட் கேமரா வச்சு கூட இனிமேல் வீடியோ எடுக்க முடியாது. இனிமேல் நான் ஆள் பிடிச்சா இந்த பிள்ளைங்க கையில் காலில் விழுந்து எடுக்க சொன்னால் தான் நான் வீடியோ எடுக்கலாம். நான் எப்படிலாம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். எல்லோரும் நினைக்குவீங்க அதுக்கு அவங்க என்ன வேலை செய்கிறாங்க. ஒரு நானும் என் பிள்ளைங்க இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறோம், எந்த நிலமையில இருக்கோம், சொத்து இருக்கோ சுகம் இருக்கோ என்ன இருக்குதோ, ஆனால் அவங்க நமக்குன்னு சொந்தமாக படுத்து எழுந்திருக்க ஒரு குடிசையாவது இருக்கணும். அதுக்கு கூட நிலம இல்லாமல் நானும் என் பிள்ளையும் ஒரு என்ன தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் ஒத்துமையாக எங்களுக்குள்ளே சண்டை வரல பிரச்சனை வரலன்னு ஒத்துமையாகவே இருந்தாலும் ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்தால் கூட அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அது அவங்க வீடு, அவங்க வந்து கெத்தாக இருந்துக்குவாங்க. அந்த இடத்துல நான் எனக்கு அது ஒரு மாதிரி ஒரு சங்கட்டமாகவே இருக்கும். சரி நமக்கு கோவம்னு வந்து சி கடுப்பாக எங்கேயா போகணும் அப்படின்னு ஒரு நினப்பு வந்தால் கூட நம்ம எங்கே போகிறது, வேறு வழியே இல்லை. சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் இங்கே தான் கடந்தாகணும். அந்த ஒரு சுச்சுவேஷனில் நானும் என் பிள்ளையும் இருந்துகிட்ருக்கோம். எங்கள் நிலமை என்னன்னு தெரியாமல் பேசாதீங்க தயவு செஞ்சு. யாரும் யாரும் காயப்படுத்தாதீங்க. நான் வந்து என்னை வந்து திட்டினீங்க தப்பாக சொன்னீங்கலாம் நான் எதுவுமே சொல்ல வரல. நீங்கள் யாரும் எனக்கு அது மாதிரி கமாண்டும் வரல. நல்ல நண்பர்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்கீங்க. அக்கா சிரித்து சந்தோஷமாக இருங்க, சிரித்து நான் அப்படி என்ன இந்த நான் அப்படி சிரித்தேன்னா அந்த வீடியோவில் தான் நான் சிரிப்பேன். இங்கே என்ன நிலவரத்தில் என்ன நிலமையில நாங்கள் இருக்கோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம், எவ்வளோ கவலையில் இருக்கோம் அப்படின்னு. நான் வந்து இந்த வீடியோக்காக தான் அழுகணும்னு அவசியமே இல்லை. நான் இப்படி சும்மானாச்சும் என் பையன் சொல்லுவான், அந்த சோக பாட்டுக்கெலாம் நான் வீடியோ எடுக்கும்போது அந்த மாதிரி கொடுத்து நான் அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுவேன். உண்மையாகவே எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துடும். உண்மையாகவே நிஜமாவே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த 10 செகண்ட் 15 செகண்ட் வீடியோவுக்கு கூட ஒரு செகண்ட் கூட எனக்கு அழுவ வந்துடும். ஏன்னா மனசில் அவ்வளோ ஆதங்கம் இருக்குது, அவ்வளோ ஆத்திரம் இருக்குது, வேதனை இருக்குது. அவ்வளோக்கும் சொல்ல முடியாத ஒரு நிலமையில நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். நீங்கள் வந்து அப்புறம் அந்த ஒரு பாட்டுக்கு இந்த விவசாய வேலை, விவசாயத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. விவசாயத்துக்கு உங்களுக்குன்னு இருக்க மரியாதை கெடுத்துக்காதீங்க, போய் விவசாய வேலையை பார்த்து அதுக்கு தகுந்த பாட்டாக போடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டுனா என் விதியை எழுதையில் அந்த சாமி உறங்கியது. நமக்கு இப்படி தலையெழுத்து இப்படி இருக்கேன்னு நினச்சி தான் நான் அந்த பாட்டை வந்து நான் வந்து ரீல்ஸ் எடுத்து போட்டேன். அது ஒரு குத்தமா? இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணணும். அது ஒரு குத்தமா? நான் வந்து அந்த சொன்ன அண்ணாவுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். அப்படி என்ன நான் பண்ணிட்டேன், விவசாயத்துக்கும் இந்த பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் காலையில் ஒரே ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். என்னென்னா அப்போ வந்து மூஞ்சி என்னது முடி காய வச்சுட்டு இருக்கிற மாதிரி. அது வந்து என் பையன்தான் எடுத்து வச்சிருந்தான். அதுக்கு என்ன பாட்டு போடுறேன்னு சொல்ல குத்து மதிப்பாக ஒரு பாட்டு கிடைச்ச பாட்டை போட்டுட்டேன். என்னென்னா இப்போ வந்து மார்கழி மாதம் தானே, இப்போ மார்கழி மாதத்துக்கு அந்த பாட்டு நான் வந்து ரீல்ஸை தள்ளி விட்டுட்டே வந்துட்டு இருந்தேன். அதுக்கு என்ன பாட்டு வைக்கலான்ட்டு. இப்போ இந்த மார்கழி மாதம் சம்மந்தமாக அது மார்கழி மாதம் என்ன காலையில் உன்னை பார்த்தேன், வித விதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி, அந்த பாட்டில் வரும்ல அந்த வரி, எறும்பு என்னமோ ஏறி தொலையுது வேறு. அது என்ன அந்த இப்போ ஒரு பாட்டு, மார்கழி மாதத்தை அவள் முகம் பார்த்தேன் காலையில் எழுந்திரிச்சேன்ட்டு என்னமோ ஒரு வரி, அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருந்தது. அது பாட்டு கூட எனக்கு தெரில முழுசாக, அதை சொல்லக்கூட எனக்கு தெரியல. அது வந்து ஆனால் பாட்டு வந்து விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி அதில் உள்ள பாட்டு, அந்த பாட்டை போட்டுட்டேன். அது வந்து லவ் சீனாக நீங்கள் காதல் சீன்லாம் இங்கே வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி, கடவுளே அது என்னடா கொடுமை, அந்த தலையை காய வச்சு தட்டிட்டு அந்த பாட்டை வச்சதுக்கு அதில் என்ன நான் காதல் பண்ணத்தை நீங்கள் கண்டீங்க? நான் சிரிச்சேனா முறைச்சேனா கண்ணடிச்சேனா என்ன காதல் பண்ணிவிட்டேன்? காதல் பண்ணுற பாட்டாக போடாதீங்க. ஐயோயோ கொடுமையே, என்ன அப்பா சாமியே. இந்த சோசியல் மீடியாலாம் ஒரு பொண்ணு சாதிச்சு வரணும்னா, ஆனால் நான் அவங்க நல்லபடியாக வெளி உலகமே தெரியாத இருந்தாலும் நீங்கள் வந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருவீங்க. அந்த ஆமாம், இப்படியெல்லாம் பேசி பேசி வெறுப்பேற்றிட்டா என்ன இப்படி இல்லாமல் மன உளைச்சல் ஆக்குவாங்க. சரி, ஏதோ எத்தனை நாளைக்கு தான் என்ன உங்களுக்கே ஒரு வெறுப்பாக இருக்கும்ல, சும்மா எப்போ பார்த்தாலும். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்லேயே சொல்கிறேன், லைவில் வந்து கேட்டிருக்காங்க, எப்போ பாரு அந்த 3 பாட்டை தவிர என்ன பாட்டுன்னா என்ன பெத்த தாயே எதுக்கு பெத்தாயே இந்த ஆற்றுக்கு பக்கம் இந்த மாதிரி பாட்டே தான் போடுறீங்க அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க, கேட்டாங்க நிறையா அண்ணன்லாம். அதனால தான் நான் வந்து இப்போ கொஞ்சம் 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 பாட்டை மாற்றி மாற்றி, சரி எல்லாருக்கும் போர் அடிக்குமே எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து கொத்திக்கிட்டு கொளறிக்கிட்டு இப்படியே ஒரே பாட்டே போட்டுட்டு இருந்தா ஸோ அப்படின்னு நினச்சி தான் அப்பயும் வந்து நான் நல்ல பாட்டு, நம்ம வந்து இந்த ரொமான்ஸ் பண்ணுற பாட்டு அப்படி போடுறதில்ல. ஏன் நம்ம ஒத்தாள் இருந்துட்டு எப்படி என்ன ரொமான்ஸ் பண்ணிட்டு என்னத்த எப்படி போடுறது? நம்ம நான் புருஷனாக இருக்கா, நம்ம வந்து சிரித்து ஜாலியாக பேசி சந்தோஷமாக போடுற மாதிரி ஒரு ரொமான்ஸ் பாட்டை போடுறதுக்கு அந்த மாதிரி பாட்டெலாம் வந்து நான் எடுக்கவே மாட்டேன். அதான் நமக்கு ஏற்ற மாதிரி எங்கே சோகப்பாட்டாக இருக்குது சோகப்பாட்டாக இருக்கான்னு தேடி தேடி தான் ஒரு ஒரு பாட்டும் நான் வந்து பார்த்து பார்த்து தான் இதுக்கே எடுத்து போடுறேன். ஒரு ஒரு பாட்டும் பார்த்து பார்த்து தான் எடுத்து போடுறேன். அப்போ அதுலேயும் நிறைய பேர் கேட்குறாங்க, அக்கா ஏன்க்கா இந்த பாட்டை விட்டா வேறு பாட்டு இல்லை, நல்ல பாட்டாக போடுங்கன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் நீ அக்கா அழுதுகிட்டே இருமா, அழுகுற பாட்டையே போடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இப்படி சொன்னாலும் பரவாயில்ல, இப்படி சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் மெனக்கட்டுட்டு வந்து உங்களுக்கு இருக்க மரியாதையை கெடுத்துக்காதீங்க. மரியாதை கெடுற அளவுக்குலாம் நான் எதுவும் பண்ணலைங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு நான் வந்து இது வந்து சொல்லணும்னு இல்லை, இதுக்கு நீங்கள் வந்து மற்றவங்க அதை புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பேர் இப்போ அந்த கமெண்ட்லாம் பார்ப்பாங்க, அதனால தான் மற்றவங்க இதெல்லாம் புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் போடுறேன். யாரையும் வந்து தயவு செஞ்சு என்ன ஏதுன்னு தெரியாமல் சொல்லாதீங்க. நீங்கள் வந்து அதை அப்படிலாம் சொல்கிற அளவுக்குலாம் வந்து நான் ஒன்றும் அதில் பண்ணலை. நான் குறை சொல்கிற அளவுக்கோ இல்லை எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கோ, குறை எதாக இருந்தால் சொல்லலாம். அது வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபர் சொன்னால் நான் ஏற்றுக்க வேண்டியதான், இல்லைங்களே. அது குறை இருக்கிற அளவுக்கோ நான் வந்து அதை சரி செய்கிற அளவுக்கோ நான் எதுவுமே அதில் வந்து நான் பண்ண கிடையாது. நான் வந்து எதாக இருந்தால் குத்து மதிப்பாக ஏதோ ஒரு பாட்டு நல்லா இருக்கா, சோக பாட்டு வருதா அப்படின்னு நினச்சி தான் நான் எடுத்து.
எப்பயுமே சரி, இப்போன்னு இல்லை, எப்பயுமே சரி, நீங்கள் கேள்வி கேட்குற அளவுக்கு குறை சொல்கிற அளவுக்கு நான் எப்பயுமே நடந்துக்க மாட்டேன். அது ஒன்று, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஐயோ, ஒரு சில இதெல்லாம் எவ்வளோ கமெண்ட்டு, ஒரு சில பேர் வீடியோலாம் பார்க்குறேன், கண்ணா பின்னான்னு எவ்வளோ கமெண்ட்டை அடிச்சு விட்றாங்க. அவங்கெல்லாம் அதெல்லாம் என்னன்னு கூட கண்டுக்கிறதே இல்லை. எனக்கு இது என்னமோ ஒரு சங்கட்டமாக இருந்துச்சு. அதை அவர் சொன்ன அந்த கமெண்டில் வந்து விவசாயத்தை செஞ்சுட்டு இந்த பாட்டு எதுக்கு லவ் சீன்லாம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க ஒரு கமாண்டு. இன்னொரு கமாண்டு வந்து உங்களுக்கு இருக்க மரியாதையை நீங்களே கெடுத்துக்காதீங்க அப்படின்னு இந்த ரெண்டு கமாண்டு, இந்த ரெண்டு கமாண்டு ஒண்டி தான் வந்துச்சு. அதுவே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படி என்ன நம்ம பாட்டு போட்டுறோம், ஏன்னா என் விதியை எழுதையில அந்த சாமி உறங்கி ஏதாவது சோகப்பட்டுங்கிறதுனால நம்ம தலையெழுத்து இப்படி இருக்கேன்னு நினச்சி அப்படி தான் வச்சான். அது இல்லை, காதல் பாட்டான் அவருக்கு, அது காதல் பாட்டா என்ன பாட்டா அது என்ன, அந்த படம் கூட, அந்த பாட்டு தான் நான் பார்த்துருக்கேன், அந்த படம் கூட நான் பார்த்ததில்ல. சரி ஓகே நண்பர்களே, நான் வந்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் வந்து எல்லாரையும் சொல்லலை, அந்த ஒரு கமாண்டை வந்து தான், அந்த ஒருத்தர் தான் நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன். மற்றபடி நான் யாரையும் எந்த குறையும் சொல்ல, யாரும் தவறாக நினைக்காதீங்க. நான் அப்படி ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சிக்கிங்க. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோலாம் பாருங்கள் நண்பர்களே. எவ்வளோ சொன்னாலும் வீடியோலாம் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. மனசே சரியில்லை. லாங் வீடியோலாம் வியூஸே போக மாட்டேங்குது. 400 500 இப்படியே தான் போகுது. மனசே வெறுத்துச்சு. யூடியூப் வச்சுலாம் வாழவே முடியாதாட்டுக்கு. இதையும் வச்சு என்னால் பொழைக்க முடியாது, வேலை செஞ்சும் பொழைக்க முடியாது. ஷோல்டர் பெயின், கட்டின துணி கூட துவைக்க முடியாமல் படாத பாடுபட்டுட்டு இருக்கேன். என்ன பண்ணுறதுனே தெரியல, மனசு ரொம்ப வலிக்குது. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரி நெக்ஸ்ட் வீடியோவில், அடுத்த வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். ஓகே பாய். எல்லோரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.